ஆர்சிஎம்ல இன்புட் எடுக்கிறத பற்றி பேசினாங்க. அதில் யாருக்கு எவ்வளவு வரி, என்ன, எப்படி இன்புட் எடுக்கிறதுங்கிறது கம்ப்யூட்டருக்கு தான் தெரியுமே தவிர மனிதனுக்கு மனித மூளைக்கு எட்டுறது இல்லை. அவ்வளவு சிக்கல்கள் இருக்கு அதில். இதையெல்லாம் மத்திய அரசு சரி செய்யணும். ஜிஎஸ்டி வரி விகிதத்தை குறைத்து ஒரு நிலையான வரி நிலையான வரியை எல்லா பொருள்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாக கேட்டிருக்கோம். அதே போல மாநில அரசு, மத்திய அரசு தான் அந்த அம்மா ஓட்டு வாங்குற இல்லை, மாநில அரசு எதுக்கெடுத்தாலும் சுரண்டல், அதாவது வழிப்பறின்னு கூட சொல்லலாம். தொழில் உரிமை கட்டணம் அறுநூத்தம்பது ரூபாங்க. அறுநூத்தம்பது ரூபா கட்டி லைசன்ஸ் எடுத்தோம். இன்னைக்கு அதை மூவாயிரத்தி ஐம்பது ரூபாயா கூட்டியிருக்காங்க. ஐ ஐநூறு மடங்கு கூட்டியிருக்கிறாங்க. அறுநூத்தம்பது ரூபா இருந்த தொழில் வரியை மூவாயிரத்தி ஐம்பதா கூட்டியிருக்காங்க. மூவாயிரத்தி ஐம்பதா கூட்டி மூணு வருடத்துக்குரிய பணத்தை இப்பவே கட்டுங்க, மூணு வருடத்துக்குரிய பணத்தை இப்பவே கட்டி லைசன்ஸ் வாங்கிக்கிடுங்க. கேட்டா கவர்மெண்ட்ல பணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, கொடிநாள் நிதின்னு நம்ம மனம் வந்து நன்கொடையா நன்கொடையா இராணுவ வீரர்களுக்காக கொடுக்கறது, அதை கட்டாயமாக வசூல் பண்றாங்க எல்லா அரசு அலுவலகங்கள்லையும், மா மாநில அரசு அலுவலகங்கள்ல. நீங்க கொடிநாள் நிதி கொடுத்தாதான் நாங்கள் லைசன்ஸை அப்லோட் பண்ண முடியும், உங்களுக்கு அப்ரூவ் ஆகும்னு அதை ஒரு இது பண்றாங்க. சரி, தொழில் வரி, மின்சார கட்டணம், நம்ம எல்லாருமே மின்சாரம் உபயோகிக்கிறவங்க. ஏற்கனவே ஐயாயிரம் ரூபாய் கட்டினவங்க ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு மின்சார கட்டணம் கட்டுறோம். ஆறாயிரம் ரூபாய் கட்டினா பதினோராயிரம் ரூபாய் வரும். நூத்தி நாற்பது மடங்கு மின்சார கட்டணமும் கூட்டியிருக்காங்க. சொத்து வரியும் நூத்தி நாற்பது சதவீதம் கூட்டியிருக்காங்க. இது எல்லாமே எதுவுமே மக்கள்கிட்ட மக்களை நம்ம கஷ்டப்படுத்தாம வரி வாங்கணுங்கிற எண்ணம் கிடையாது. அதாவது வழிப்பறி தான் எல்லாம், ஒரு அதிகார துஷ்பிரயோகம். ஓட்டு போட்டோம், ஜெயிக்க வச்சுட்டோம், நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாதுங்கிற எண்ணத்துல ஆட்சியாளர்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களில் பல பேர் வியாபாரிங்க டாடா ஏஸ் குட்டியானை வச்சிருப்பீங்க. அந்த குட்டியானையை மட்டும் ஒரு ரோடு ஒரு ஒரு கிலோமீட்டர் போயிட்டு அது ஒரு கேஸ் இல்லாமல் வந்துட சொல்லுங்க பார்ப்போம். ஐநூறுரூவா.
போக்குவரத்து காவல்துறை விதிக்கக்கூடிய அபராதம் வந்து ஐநூறுரூவா. கேட்டால் கோர்ட் ஆர்டர்னுவாங்க. கோர்ட் ஆர்டர் ஒன்று ஓவர் லோடாக ஓவர்லோடாக இருக்கணும், இல்லைன்னா ஓவர் ஸ்பீடாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு அளவுக்கு அதிகமான ஹைட்டில் பாறை எது எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஒரு குட்டியான உள்ள ஒரு ஹார்லிக்ஸ் பெட்டி இருந்தால் கூட போதும், அந்த இதுக்கும் ஐநூறுரூவா ஃபைன் போட்டு விட்ருவாங்க. இதெல்லாம் இந்த குட்டியானை ஓனர்கள் வந்து அந்த வேன் ஓனர் உரிமையாளர்கள் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு விரும்பி போயிருக்கிறாங்க. சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை அவ்வளவு அநியாயம் பண்ணுறாங்க. அது ஒரு இதுவே கிடையாது, ஒரு லிமிட்டே கிடையாது. ஏன் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் நானும் இந்த சாமியானா போடுறவரும் அவஸ்தைப்பட்டோம். காரணம், இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினோடனே நம்ம சென்னை மாநகர காவல் ஆணையாளர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்குறோம். சென்னை மாநகர காவல் ஆணையாளர் ஒரு ப்ரொசீடிங் போட்டு நமக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. பெர்மிஷன் கொடுக்கும்போது நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, எப்பவுமே எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்க சாமியானா போடுறது வழக்கம், சாமியானா சேர் போடுறவர். இன்னைக்கு இந்த எக்மோர் காவல் ஆய்வாளர் சாமியானா எதுவும் போடக்கூடாது அன்னி அந்த காவலரா எஸ்ஐயா தெரில, ஒருத்தர் பேர் ராஜீவ்காந்தி, இன்னொருத்தர் பேர் ஞாபகம் இல்லை, ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயிட்டார். சாமியானா போடுறவர் எனக்கு ஃபோன் பண்ணுற ஆறே காலில் இருந்து ஒரு பதினஞ்சு ஃபோன் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் எனக்கே வெறுத்து போச்சு. சரி, இவர் ஃபோன் பண்ணி இப்படி ஜாமான் கூட இறக்க விட மாட்டேன்றாங்க, நீங்கள் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லணுமா? இன்ஸ்பெக்டர் நம்பர் என்கிட்ட இல்லை. ஆனால் உதவி ஆணையர் ஜெகதீசன் வந்து எனக்கு நல்ல அறிமுகமானவங்க, அவங்க நம்பர் இருந்தது. உடனே அவர்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி சாமியானா போட விட மாட்டேன்றாங்க, இப்படி தடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லி அப்புறம் ஒரு மகளிர் ஆய்வாளர் ஒரு அம்மாவை அனுப்பி அதுக்கப்புறம் தான் எட்டே கால் மணிக்கு அப்புறம் தான் இந்த சாமியானா போடுற வேலையே நடந்தது. இது ஒரு அதிகார துஷ்பிரயோகம். நம்ம ஒரு பெர்மிஷனுக்கு லெட்டர் வாங்கினோன்னா காவல்துறையில் அது ஃபோர்காஸ்ட்னுவாங்க. அவங்களுக்கு நேற்று I S மூலமாக தகவல் வந்துடும், இன்றைக்கி என்னென்ன நிகழ்ச்சி உங்கள் காவல் நிலைய எல்லையில் நடக்குது, அதுக்கு என்ன பெர்மிஷன் கொடுத்துருக்கோம், இல்லை இது நடக்கக்கூடாது, அதை எப்படி நீங்கள் தடுக்கணுங்கிறதுக்கெல்லாம் அது ஃபோர்காஸ்ட்னுவாங்க. அது ரிப்போர்ட் வந்திருக்கும். ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு காவல் நிலையத்திலேருந்து ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் பெர்மிஷன் வாங்கிட்டீங்களான்னாரு. நான் வாங்கிட்டேன், நான் வேணும்னே சொன்னேன், நான் வாங்கலை, இன்னும் வாட்ஸ்அப்பில் தான் வாங்கியிருக்கேன்னு. அப்போ நான்
அவர்களுக்கும், மாநில பொதுச் செயலாளர் மெஸ்பர்காந்தன் அவர்களுக்கும், மற்றும் விவசாயம் எம் மணி அவர்களுக்கும், டி ஷேக் அகமது அவர்களுக்கும், ஏ ஆல்பர்ட் அந்தோணி அவர்களுக்கும், பி வி கருணாகரன் அவர்களுக்கும், ப தேவராஜ் அவர்களுக்கும், எம் துரைமா துரைமாணிக்கம் அவர்களுக்கும், எஸ்ஆர்பி ராஜன் அவர்களுக்கும், மணலி டி ஏ சண்முகம் அவர்களுக்கும், ஏ அலெக்சாண்டர் அவர்களுக்கும், எம் சுந்தர் அவர்களுக்கும், இசி பாலன் அவர்களுக்கும், அச்சரப்பாக்கம் பாஸ்கர் அவர்களுக்கும், எம் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், ஆர் ஆரோக்கியம், ஏ எஸ் கணேசன், திரு ஆலந்தூர் பி கணேசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சே- சேப்பாக்கம் அனைத்து வியாபாரிகள் நலச்சங்கம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை தந்திருந்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும், பேரவையின் மாநில மாவட்ட கிளைச்சங்க நிர்வாகிகளுக்கும், வருகை தந்த அனைத்து வியாபாரிகளுக்கும், ப- பத்திரிகை துறை பத்திரிகை துறை ஊடகத்துறை நண்பர்களுக்கும், தூ- சொல்லுங்க சொல்லுங்க பத்து எங்களுக்கு பாதுகாப்புட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும், தூ- தூத்துக்குடி நிர்வாகிகளுக்கும், புதுக்கோட்டை நிர்வாகிகளுக்கும் எங்களது பேரவையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உடனடியாக எல்ஐசி ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்காக நாம் நம் இடத்தை நிறைவு செய்வோம்.